மிதுனம் ராசி மண்டலத்தில் மூணாவது ராசிமா. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருஷத்துல குருவின் சஞ்சாரம் என்பது அவ்வளவு ஒன்றும் சிறப்பாக இல்லை. குரு வந்து ஆண்டு தொடக்கத்தில் விரயஸ்தானமான பன்னிரெண்டாம் வீட்லேயும் மே பதினாலுக்கு பிறகு ஜென்ம ராசியிலையும் குரு பகவான் சஞ்சரிக்கிறார். குரு வந்து பன்னெண்டு மற்றும் ஜென்ம ராசியில சஞ்சாரம் செய்வது அவ்வளவு ஒன்றும் சிறப்புன்னு சொல்ல முடியாது. பண வரவில் ஒரு தேக்க நிலை, எதிர்பார்த்த நேரத்தில் பணம் வராத நிலை, தேவையில்லாத நெருக்கடிகள், வரவுக்கு மீறிய வீண் செலவுகள், கொடுத்த வாக்குறுதியில குறித்த நேரத்தில் காப்பாற்ற முடியாத நிலை. தொழில் வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கஷ்டப்பட்டு உழைப்பீங்க, அந்த உழைப்புக்கான பலன் கிடைக்கலன்ற ஒரு நெருக்கடிகள் இருக்கும். பொதுவாக வந்து தொழில் வியாபாரத்தில் ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப கவனமாக செயல்பட்டாதான் நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்றால் குறிப்பாக உத்தியோகத்தில் இருக்கிறவங்க முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பணியில் நீங்கள் கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லது. உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பணியில் மட்டும் கவனமாக இருக்கணும். முடிஞ்ச வரைக்கும் வந்து மற்றவங்க விஷயத்தில் தலையிடக்கூடாது. மேல் அதிகாரிங்கிட்ட வாக்குவாதங்கள் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்றால் சனியுடைய சஞ்சாரத்தை பற்றி பார்க்கின்ற போது பார்த்தீங்கன்னா சனியுடைய சஞ்சாரமும் அப்படி ஒன்றும் ஒன்றும் சிறப்பாக இருக்குன்ற மாதிரி இல்லை. ஆரம்பத்தில் வந்து ஒன்பதாம் வீட்டில் சஞ்சரித்தாலும் உங்களுக்கு வந்து மார்ச் இருபத்தொம்போதுக்கு பிறகு சனி வந்து பத்தாம் வீட்டுக்கு மாறுதலாகிறார். சனி பத்துக்கு மாறுதலாவது, பத்தில் சனி இருந்தாலே தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் வந்து வேலை பளு கொஞ்சம் அதிகரிக்கும். வேலைக்காரங்களுடைய ஒத்துழைப்பு அவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு சொல்ல முடியாது. சில நேரங்களில் நீங்கள் நேரடியாக செயல்பட்டு செயல்பட்டாதான் வந்து போட்ட முதலில் எடுக்க முடியும். அடுத்து பார்த்தீங்கன்றால் ஒரு தொழில் வியாபாரத்தில் நீங்கள் நினைக்கிறது ஒன்றா இருக்கும், நடக்கிறது ஒன்றா இருக்கும். எதிர்பார்த்த லாபங்கள் கிடைக்கிறதுல கொஞ்சம் இடையூறுகள், தடையெல்லாம் கூட ஏற்படலாம் மிதுனராசி நேயர்களுக்கு. ராகு கேது சஞ்சாரமும் பார்த்தீங்கன்னா ஆண்டு தொடக்கத்தில் கேது நாலு ராகு பத்தில் இருக்காரு. மே மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு மூணுல கேது ஒன்பதுல ராகு சஞ்சரிக்கும். மூணுல கேது வர்றது சற்று சாதகமான அமைப்புன்னு சொன்னாலும் குரு சனி சஞ்சாரம் சாதகமற்று இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கும். திருமண வயது அடைந்த ஆண் பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா மே பதினாலுக்கு பிறகு குரு ஜென்ம ராசிக்கு வருகின்ற போது குருவுடைய பார்வை ஏழாம் வீட்டுக்கு இருக்கும் என்ற காரணத்தினால மேற்கு பிறகு குடும்பத்தில் சில மங்களகரமான சுபகாரியங்கள் கைகூடக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு.
அடுத்து பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் வகையில் மகிழ்ச்சிகள், பெற்றோர் வழியில் ஒரு சில அனுகூலங்கள், உறவினர்களுடைய ஆதரவு காரணமாக ஒரு எந்தவித நெருக்கடியும் சமாளிக்கக்கூடிய ஒரு பலம் எல்லாம் கூட உங்களுக்கு வந்து குறிப்பாக வந்து இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு மே மாதத்துக்கு பிறகு வரலாம். எது எப்படி இருந்தாலும் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏதாவது ஒரு முதலீடுகள் ஏதாவது பண்ணுனாலும் ஏதாவது ஒரு பொருள்கள் வாங்குறது என்றாலும் உங்கள் பேரில் வாங்காமல் குடும்ப உறுப்பினர்கள் பேரில் வாங்குறது, தொழில் வியாபாரத்தில் ஏதாவது முதலீடுகள் பண்ணுறதா இருந்தால் அதை வந்து இப்போதைக்கு வந்து கொஞ்சம் தள்ளி வைக்கிறது, கூட்டாளிகள் பேரில் செய்கிறதுலாம் ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் எதிர்நீச்சல் போட வேண்டிய நேரங்கள். பண விஷயத்தில் ரொம்ப ரொம்ப நிதானமாக செயல்படணும். மிதுனராசிக்காரங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுறது, குரு பகவானுக்கு வியாழக்கிழமைகளை தீபம் ஏற்றுறது, அடுத்து பார்த்தீங்கன்றால் உடல் ஊனமுற்றவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்கிறது, அம்மன் வழிபாடு துர்க்கை வழிபாடு செய்கிறது மூலமாக ஒரு நல்ல பலன்களை அடையிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் ஏற்படுமா.